ஜனாதிபதி தேர்தல் 2024 அடிக்கடி தேர்தல் முடிவுகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. 160 தேர்தல் தொகுதிகளிலே 8வது தேர்தல் தொகுதியாக ஹம்பந்தோட்டை பெலியத்து தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகள் இப்பொழுது கிடைக்க பெற்றிருக்கின்றன. அந்த முடிவுகளின் பக்கம் நாங்கள் அவதானத்தை செலுத்துவோம். ஹம்பாந்தோட்டை பெலியத்து என்பது கோட்டாபய ராஜபக்ஷ, மஹிந்த ராஜபக்ஷ, ராஜபக்ஷர்களினுடைய கோட்டை என்று சொல்வார்கள். ஆனால் இப்பொழுது அது முழுமையாக மாறி இருக்கிறது. அனுரகுமார திசாநாயக் அங்கே பெற்றிருக்கின்ற மொத்த வாக்குகள் 34,321 வாக்குகள். சஜித் பிரேமதாசவை பொறுத்தவரையிலே 16,820 வாக்குகளை பெற்றிருக்கிறார். ரணில் விக்ரமசிங்க 5,460 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். இது ஹம்பாந்தோட்டை பெலியத்து தேர்தல் தொகுதியினுடைய முடிவு. மீண்டும் சொல்கிறோம், அனுரகுமார திசாநாயக்க 34,321 வாக்குகளையும், சஜித் பிரேமதாச 16,820 வாக்குகளையும், ரணில் விக்ரமசிங்க 5,460 வாக்குகளையும் பெற்றிருக்கின்றார். இதே முடிவுகளை நாங்கள் கடந்த ஜனாதிபதி தேர்தல் 2019ஆம் ஆண்டு ஒன்று ஒப்பிட்டு பார்க்கையிலே கோட்டாபய ராஜபக்ஷ இந்த பெலியத்த தேர்தல் தொகுதியிலே பெற்றுக்கொண்ட மொத்த வாக்குகள் 42,668 வாக்குகள். சஜித் பிரேமதாச இதே தேர்தல் தொகுதியிலே பெற்றுக்கொண்ட வாக்குகள் 17,029 வாக்குகள். அவருக்கு பெரிய அளவிலான குறையை நாங்கள் இங்கே காண முடியவில்லை. அனுரகுமார திசாநாயக்க 3,793 வாக்குகளை தான் 2019ஆம் ஆண்டு இங்கே பெற்றிருந்தார். ஆனால் 2024ஆம் ஆண்டு ஆகின்ற பொழுது 34,321 வாக்குகளை அனுரகுமார திசாநாயக்க பெற்றிருக்கிறார் பெலியத்த தேர்தல் தொகுதி ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலே. எனவே தேர்தல் தொகுதி ரீதியாக 160 தொகுதிகளிலே 8 தொகுதிகளினுடைய முடிவுகள் இங்கே கிடைக்க பெற்றிருக்கின்றன. அந்த 8 தொகுதிகளினுடைய முடிவுகளையும் நாங்கள் வரிசையாக இங்கே பார்க்க காத்திருக்கிறோம். முதலிலே காலி மாவட்டத்தினுடைய அம்பலாங்கொட தேர்தல் தொகுதியினுடைய முடிவை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் அனுரகுமார திசாநாயக் அதிலே 33,026 வாக்குகளை பெற்றிருக்கிறார். சஜித் பிரேமதாஸ் அங்கே 17,453 வாக்குகளையும், ரணில் விக்ரமசிங்க 7,428 வாக்குகளையும் பெற்றிருக்கிறார். காலி மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ரணில் விக்ரமசிங்கவோடு இருந்தார்கள் என்ற கருத்தாடல்கள் இருந்தன. இந்த 3 வேட்பாளர்களும் மிகப்பெரிய கூட்டங்களையும் காலி மாவட்டத்திலே தான் ஏற்பாடு செய்திருந்தார்கள். பொதுவாக காலி தெற்கை பொறுத்த வரைக்கும், காலி அதாவது இலங்கையினுடைய தெற்கை பொறுத்த வரைக்கும் இவர்களுடைய மோகம், இவர்களுக்கான கவனிப்பு எப்பொழுதும் மிகப்பெரிய அளவிலே இருந்தது. எனவே அந்த வரிசையில் தான் காலி அம்பலாங்கொடை தேர்தல் தொகுதியையும் அனுரகுமார திசாநாயக்க 33,026 வாக்குகளை பெற்று வெற்றி அடைந்திருந்தார். அதே நேரம் பதுளை மாவட்டத்தினுடைய பதுளை தேர்தல் தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதுவும் முழுமையாக மாறியிருக்கிறது. அனுரகுமார திசாநாயக்க 17,983 வாக்குகளையும், சஜித் பிரேமதாச 14,309 வாக்குகளையும், ரணில் விக்ரமசிங்க 10,729 வாக்குகளையும் பெற்றிருக்கிறார். அதே நேரத்தில் பலப்பிட்டிய தேர்தல் தொகுதி, காலி மாவட்டத்தினுடைய பலப்பிட்டிய தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகளை பார்க்கின்ற பொழுதும் அனுரகுமார திசாநாயக் அதிலே 20,096 வாக்குகளையும், சஜித் பிரேமதாச 12,339 வாக்குகளையும், ரணில் விக்ரமசிங்க 5,345 வாக்குகளையும் பெற்றிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரத்தில் பலப்பிட்டிய காலியினுடைய தகவல்களை தான் நாங்கள் இது பார்த்திருக்கிறோம். அதே நேரம் பெலியத்த ஹம்பாந்தோட்ட தகவல்களை உங்களுக்கு நாங்கள் ஏற்கனவே தந்திருந்தோம். தற்பொழுது யாழ்ப்பாணம் தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகள் தான் இவை. அதிலே அரியநேந்திரன் பாக்கிய செல்வம் 7,494, அதே நேரம் ரணில் விக்ரமசிங்க 7,080 வாக்குகள், சஜித் பிரேமதாஸ் 7,058 வாக்குகள். கிட்டத்தட்ட ஒரே இலக்கத்தின் அடிப்படையிலே 10-20 வாக்குகள் வித்தியாசம் என்ற வகையில் தான் இந்த மூன்று வேட்பாளர்களும் பெற்றிருக்கிறார்கள். பொதுவாக வடக்கு கிழக்கை பொறுத்த வரைக்குமே யார் தெற்கிலே முடிவுகளை எடுக்கின்றார்களோ அவர்களுக்கு எதிராக பொதுவாக வடக்கு கிழக்கிலே முடிவுகள் எடுக்கப்படுவது வழக்கம். இம்முறை தமிழ் பொது வேட்பாளராக அரியநேந்திரன் பாக்கிய செல்வம் நியமிக்கப்பட்டார். இவர் நியமிக்கப்பட்டது இந்த இரண்டு வேட்பாளர்களுக்கும் மிகப்பெரிய பாதிப்புகளை உருவாக்கி இருந்தது. அது தபால் மூல வாக்களிப்பிலும் கூட மிகப்பெரிய பாதிப்புகளை யாழ் மாவட்டத்திலே ஏற்படுத்தி இருந்தது. 10,000க்கும் அதிகமான வாக்குகளை அவர் பெற்றிருந்த தகவல்களையும் நாங்கள் இதற்கு முன்னர் நல்லூர் விவகாரத்திலே பார்த்திருந்தோம். ஆனால் ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச இருவரும் எதிர்பார்த்திருந்த ஒரு மாவட்டம் யாழ் மாவட்டம். யாழ் மாவட்டத்தினுடைய யாழ் தேர்தல் தொகுதியிலே இவ்வாறான மாற்றங்கள் வருவது என்பது மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறது. அதே நேரம் மாத்தறை மாவட்டத்தினுடைய மாத்தறை தேர்தல் தொகுதியை பொறுத்த வரைக்கும் அனுரகுமார திசாநாயக்க 43,824 வாக்குகளையும், சஜித் பிரேமதாச 16,822 வாக்குகளையும், ரணில் விக்ரமசிங்க 9,661 வாக்குகளையும் பெற்றிருக்கிறார். இந்த மாத்தறை மாவட்டம் என்பதும் இந்த நாட்டினுடைய தெற்கிலே இருக்கின்ற பிரதானமான மாவட்டமாக இருக்கிறது. காஞ்சன விஜயசேகர அமைச்சர் பகிரங்கமாக பேசுகின்ற ஒரு மாவட்டம். அந்த மாவட்டத்திலும் இவ்வாறான மாற்றங்களை மக்கள் கொடுத்திருக்கிறார்கள். அனுரகுமார திசாநாயக் அதிலே 43,827 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். அதே நேரம் மாத்தறை மாவட்டத்தினுடைய வெலிகம தேர்தல் தொகுதியை பொறுத்த வரைக்கும் சிறுபான்மை மக்கள் வாழக்கூடிய ஒரு தேர்தல் தொகுதி. அந்த வெலிகம தேர்தல் தொகுதியிலும் இவ்வாறான மாற்றங்கள் வருவது என்பது மிகப்பெரிய அளவிலே மக்களால் அனுரகுமார திசாநாயக்க வரவேற்கப்பட்டிருக்கிறார். எனவே அவர் பெற்றிருக்கின்ற மொத்த வாக்குகள் 42,182 வாக்குகள். சஜித் பிரேமதாசவை பொறுத்தவரை 21,248 வாக்குகள், ரணில் விக்ரமசிங்கவை பொறுத்தவரை 10,628 வாக்குகளை பெற்றிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இறுதியாக யாழ் மாவட்டம் நல்லூர் தேர்தல் தொகுதியை நாங்கள் பார்க்கின்ற பொழுது யாழ் மாவட்டத்தினுடைய நல்லூர் தேர்தல் தொகுதியினுடைய வாக்களிப்பு தொடர்பான தகவல்கள் தான் இறுதியாக வந்திருந்தன. இறுதியாக முதலிலே தேர்தல் தொகுதிகளினுடைய வாக்குகளினுடைய எண்ணிக்கை முதலிலே வெளியிடப்பட்டிருந்தது. யாழ் நல்லூரினுடைய தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகள் தான். அந்த தகவல்களையும் நாங்கள் ஏற்கனவே உங்களுக்கு தந்திருந்தோம். அரியநேந்திரன் அதிலே அதிகமான வாக்குகளை பெற்றிருந்ததை நாங்கள் உங்களுக்கு வழங்கியிருந்தோம். எவ்வாறாயினும் இந்த யாழ்ப்பாணம் நல்லூரை பார்க்கின்ற பொழுது அரியநேந்திரன் பாக்கிய செல்வம் 10,097 வாக்குகள். நான் ஏற்கனவே சொன்னேன், ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச இருவருக்கும் மிகப்பெரிய பாதிப்புகளை இந்த பொது வேட்பாளரினுடைய வாக்குகள் செலுத்தி இருக்கிறார்கள். அந்த வாக்குகள் மிகப்பெரிய பாதிப்புகளை இந்த பிரதான இரண்டு வேட்பாளர்களுக்கும் ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை மறுக்க முடியாது. ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச இருவருமே யாழ் மாவட்டத்தினுடைய வாக்குகளிலே கவனம் செலுத்தி இருந்தார்கள். வடக்கு கிழக்கு மலையக மக்களினுடைய வாக்குகளிலே கவனம் செலுத்தி இருந்தார்கள். ஆனால் அரியநேந்திரன் யாழ் மாவட்டம் யாழ் தேர்தல் தொகுதி, யாழ் மாவட்டம் நல்லூர் தேர்தல் தொகுதி, இரண்டு தேர்தல் தொகுதிகளிலும் சுமார் 18,000க்கும் அதிகமான வாக்குகளை பெற்றிருக்கின்றார். அந்த 18,000 வாக்குகள் என்பது ரணில் விக்ரமசிங்கவுக்கும் சஜித் பிரேமதாசவுக்கும் பாரிய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வாக்குகளாக இருக்கின்றன. எவ்வாறாயினும் ரணில் விக்ரமசிங்க 8,804 வாக்குகள், சஜித் பிரேமதாச 7,464 வாக்குகளை பெற்றிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இன்னும் பல தேர்தல் தொகுதிகளினுடைய முடிவுகள் இங்கே கிடைக்கப்பெற்ற வண்ணம் இருக்கின்றன. அதுவும் கண்டி மாவட்டத்தினுடைய கலகெதர தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகள் இங்கே கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. அந்த முடிவுகளையும் உங்களுக்கு நாங்கள் தருவதற்காக வேண்டி தயாராக இருக்கிறோம். கண்டி மாவட்டத்தினுடைய கலகெதர தேர்தல் தொகுதியை பொறுத்தவரைக்கும் அனுரகுமார திசாநாயக்க 18,232 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். சஜித் பிரேமதாச 15,568 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். அதே நேரம் ரணில் விக்ரமசிங்க 5,982 வாக்குகளையும் நாமல் ராஜபக்ஷ 1,222 வாக்குகளையும் பெற்றிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. மீண்டும் அந்த தகவலை தருகிறோம். கண்டி மாவட்டத்தினுடைய கலகெதர தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகள் தான் இவை. கண்டி மாவட்டம் கலகெதர தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகளாக இருக்கின்றன. அந்த தகவல்களை தான் நாங்கள் உங்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறோம். எனவே அதன் அடிப்படையில் அனுரகுமார திசாநாயக்க 18,232 வாக்குகள், அதே நேரம் 15,568 வாக்குகளை சஜித் பிரேமதாசவும், ரணில் விக்ரமசிங்க 5,982 வாக்குகளையும், நாமல் ராஜபக்ஷ 1,224 வாக்குகளையும் பெற்றிருக்கிறார். கடந்த ஜனாதிபதி தேர்தலோடு நாங்கள் அதனை ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது கோட்டாபய ராஜபக்ஷ 24,829 வாக்குகளையும், சஜித் பிரேமதாஸ் அதிலே 16,839 வாக்குகளையும், அனுரகுமார திசாநாயக்க 959 வாக்குகளை தான் பெற்றிருந்தார். ஆனால் இம்முறை 18,000 வாக்குகளை அனுரகுமார திசாநாயக்க பெற்றிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த தகவல்களை உங்களுக்கு நாங்கள் வழங்குகிறோம். எனவே மீண்டும் அதனை நாங்கள் பார்க்கலாம். கண்டி மாவட்டத்தினுடைய கலகெதர தேர்தல் தொகுதியினுடைய முடிவை நாங்கள் பார்க்கலாம். கலகெதர தேர்தல் தொகுதியிலே நாங்கள் ஏற்கனவே சொன்னது போன்று 959 வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்த அனுரகுமார திசாநாயக்க இம்முறை 18,232 வாக்குகளை பெற்றிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே 959இலிருந்து 18,000 வாக்குகளாக அனுரகுமார திசாநாயக்கவினுடைய வாக்குகள் அதிகரித்திருக்கின்றன. அந்த தகவல்கள் தான் இந்த தகவல்கள். கண்டி மாவட்டம் கலகெதர தேர்தல் தொகுதி அனுரகுமார திசாநாயக்க 18,232. 2019ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலோடு இதனை ஒப்பிடுகின்ற பொழுது சுமார் 17,500 வாக்குகளை இம்முறை அதிகமாக அனுரகுமார திசாநாயக்க பெற்று இதிலே வெற்றியீட்டி இருக்கிறார். சஜித் பிரேமதாச 15,568 வாக்குகளை பெற்றிருப்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே இன்னும் ஒரு தேர்தல் தொகுதியினுடைய முடிவு வந்திருக்கிறது. ஹம்பாந்தோட்டை மாவட்டம் முல்கிரிகல தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகள் கிடைக்க பெற்றிருக்கின்றன. அந்த முடிவுகளின் பக்கம் நாங்கள் அவதானத்தை செலுத்துகின்ற பொழுது 41,000 வாக்குகளை அனுரகுமார திசாநாயக்க பெற்றிருக்கிறார். அதே நேரத்திலே 26,614 வாக்குகளை சஜித் பிரேமதாசவும் 9,192 வாக்குகளை ரணில் விக்ரமசிங்கவும் நாமல் ராஜபக்ஷவுக்கு அங்கே அதிகமான வாக்குகள் கிடைத்திருக்கின்றன. 6,250 வாக்குகள் கிடைக்க பெற்றிருக்கின்றன. அந்த தகவலை மீண்டும் தருகின்றோம். ஹம்பாந்தோட்டை மாவட்டம் முல்கிரிகல தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகளாகத்தான் அந்த முடிவுகள் இருக்கின்றன. 41,086 வாக்குகளை அவர் பெற்றிருக்கின்றார் அனுரகுமார திசாநாயக்க. சஜித் பிரேமதாசவை பொறுத்தவரைக்கும் 26,614 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். ரணில் விக்ரமசிங்கவை பொறுத்தவரையிலே 9,192 வாக்குகளையும் நாமல் ராஜபக்ஷ 6,250 வாக்குகளையும் பெற்றிருக்கின்ற நிலையில் அந்த தகவல்களை நாங்கள் 2019ஆம் ஆண்டு தேர்தலிலே இவர்கள் எவ்வாறான வாக்குகளை எடுத்தார்கள் என்பதை பார்க்கின்ற பொழுது ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தினுடைய முல்கிரிகல தேர்தல் தொகுதியிலே கோட்டாபய ராஜபக்ஷ 58,903 வாக்குகள், கிட்டத்தட்ட 59,000 வாக்குகளை பெற்றிருந்தார். சஜித் பிரேமதாச 22,329 வாக்குகளை பெற்றிருந்தார். ஆனால் அந்த தேர்தல் தொகுதியிலே அனுரகுமார திசாநாயக்க 4,192 வாக்குகளை பெற்றிருக்கின்ற நிலையில் அது 2024ஆம் ஆண்டு இந்த ஜனாதிபதி தேர்தலோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது 41,086 வாக்குகளாக அதிகரித்திருக்கின்றன. எனவே ஒவ்வொரு மாவட்டங்களினுடைய தொகுதிகளினுடைய தேர்தல் முடிவுகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது இது 9வது 10வது தேர்தல் தொகுதியினுடைய முடிவாக இருக்கிறது. அம்பலாங்கூட, அதே போன்று பதுளை தேர்தல் தொகுதி, பலப்பிட்டிய தேர்தல் தொகுதி, பெலியத்த தேர்தல் தொகுதி, யாழ் தேர்தல் தொகுதி, மாத்தறை தேர்தல் தொகுதி, அதே நேரம் வெலிகம, அதே போன்று யாழ் நல்லூர் தேர்தல் தொகுதி. அதனைத் தொடர்ந்துதான் இந்த ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தினுடைய ஏனைய தேர்தல் முடிவுகள், குறிப்பாக முல்கிரிகல, அதே போன்று கண்டி கலகெதர தேர்தல் முடிவுகளாக 10வது தேர்தல் தொகுதியினுடைய முடிவுதான் அந்த முடிவாக வந்திருந்தன. எவ்வாறாயினும் இந்த அத்தனை தகவல்களையும் வைத்து நாங்கள் பார்க்கின்ற பொழுது அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையிலே இருக்கின்றார். இரண்டாவது இடம் யாருக்கு என்ற போட்டி கடுமையாக நிலவி வருகிறது. அது ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாஸ், அதே போன்று பொது வேட்பாளராக களமிறங்கிய ரணில் விக்ரமசிங்கே. இவர்களுக்கு இடையில் தான் யார் இரண்டாவது இடத்தை பெறப்போகிறார்கள் என்ற போட்டி இப்போதைக்கு நிலவி வருகிறது. எவ்வாறாயினும் 160 தேர்தல் தொகுதிகளிலே இன்னும் 150 தேர்தல் தொகுதிகளினுடைய முடிவுகள் வர வேண்டியிருக்கிறது. அதே நேரம் களுத்துறை மாவட்டத்தினுடைய தபால் மூல வாக்களிப்பினுடைய முடிவுகளும் வர வேண்டியிருக்கிறது. ஏனைய 22 தேர்தல் மாவட்டங்களினுடைய முடிவுகள் தபால் மூல முடிவுகள் வந்திருக்கின்ற நிலையில் களுத்துறை மாவட்டம் மட்டும்தான் இதுவரைக்கும் மீதமாக இருக்கிறது. எனவே 10 தேர்தல் தொகுதிகள் முடிவடைந்திருக்கின்றன. இன்னும் 150 தேர்தல் தொகுதிகளினுடைய முடிவுகள் வர வேண்டியிருக்கிறது. அந்த முடிவுகளோடு உங்களை சந்திப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். தொடர்ந்தும் நீங்கள் டெய்லி சிலோனோடு இணைந்திருங்கள்.